விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை, எந்த கட்சிக்கும் ஆதரவும் இல்லை என அதிரடியாக அறிவித்திருக்கிறது நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம்.
அட பாவிகளா, வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களடா.
வேதனையான நேரங்களில் சிரிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளிட்டாங்க நம்மளை. அது ஆற்றாம என்ன பண்றது, கோவத்தை சிரிச்சு கிரிச்சு மழுப்பி தப்பிச்சுக்கிற வேண்டியதுதான்.
பார்ட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா, அதிரடி கலக்கட்டுமா, கேம்பெயினை தான் தொறக்கட்டுமா, மைக்கை கையில் எடுக்கட்டுமா என்கிற பாடல் வரிகள் வரும். அதன் மூலம் நாம் தமிழர் கட்சிக்குத்தான் விஜய் மறைமுகமாக ஆதரவு தருகிறார் என
விஜய் எந்த இடத்துல உங்களுடைய சித்தாந்தத்தையும் உங்க கொள்கையும் ஏத்துக்கிட்டு அந்த ஒரு பாடல்ல ஒரு மைக்கு காட்டுறாங்க, உடனே அவர் உங்களை ஆதரிச்சிட்டாருன்னு நீங்க எல்லா இடங்களையும் பிரச்சாரம் பண்றீங்க.
அந்த பாடல்ல வந்து ஒளி வாங்கி காமிக்கப்படுது. எந்த ஒளி வாங்கினா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒளி வாங்கி, அந்த இடத்துல பழைய ஒளி வாங்கி வரல. ஆனா அந்த சுவரொட்டி இருக்குல்ல, விஜய் பக்கத்துல போட்டார்ல சுவரொட்டி, அந்த இதுல வந்து அண்ணா காலத்துல காமராச காலத்துல இருந்த பழைய ஒளி வாங்கி போடுறாங்க.
கண்ணாரோடி கார்த்தி கார்த்தி
போடா, அதிகப்படுத்துறீங்களடா.
ஏய் அலப்படாத, வாயில கை வை. ஊர் போற வரைக்கும் வரல எடுக்க கூடாது.
இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தாவேக்காவோட ஆதரவு வேற எந்த கட்சிக்கும் கிடையாது அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, விஜயோட ஆதரவு எங்களுக்கு தான் சொல்லிக்கிட்டு எவனாவது வந்தா, எந்த நாயாவது வந்தா நாமளே அதை கல்லை கொண்டு அடிக்கலாம்னு அர்த்தம்.
அடே கம் ஆன் சார்ஜ்.
நம்ம ஊர்ல விஜயோட ஆதரவு எங்களுக்கு தான் சொல்லி சுத்திக்கிட்டு இருக்கிற நாய்கள்லாம் யாரு? வேற யாரு? நாம் தமிழர் அண்ணனும் தம்பிகளும் தான். ஸோ அண்ணனும் தம்பிகளும் இன்னொரு தடவை இந்த மாதிரி பேசிக்கிட்டு ஊருக்குள்ள வந்தாங்கன்னா கல்லை மட்டும் இல்லை, கையில் கிடைக்கிற எதை வேணும்னாலும் எடுத்து அடிக்கலாம்ங்கிறத தான் இன்றைய தாவேக்காவோட அறிக்கை உறுதிப்படுத்தி இருக்குது.
அண்ணன் என்ன சொல்லிட்டு போறா தெரியுமா?
தெரியலையே.
டோட்டலா எல்லாத்தையும் முடிச்சுறாரு. முடிஞ்சா
இத ஆனா இதுக்காகவெல்லாம், இந்த அறிக்கைக்காகவெல்லாம் அண்ணனும் சரி தம்பிகளும் சரி அடங்கிடுவானுங்க, இத்தோட அடக்கி வாச்சிருவானுங்கன்னு மட்டும் நீங்க தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. அதெல்லாம் அடங்க மாட்டாங்க. இதுக்கு வேற அர்த்தம் கண்டுபிடிச்சு வேற மாதிரி விளக்குவானுங்க. இப்பவும் விஜயோட ஆதரவு எங்களுக்கு தானே முரட்டுத்தனமா முட்டுவானுங்க.
கிளி,
கீச்சிருவேன்.
அந்த பக்கம் அண்ணன் என்ன பாருன்னா, அது தம்பிக்கு நான்னா ரொம்ப இஷ்டம், நான் இல்லைன்னாலும் தம்பிக்கு ரொம்ப கஷ்டம், அது அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் அவர் ஏன் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாருன்னு தெரில, அதன் மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு தெரில, ஆனாலும் அவரோட ஆதரவு எங்களுக்கு தான் அப்படின்னு அவர் முக்குவார்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊ ஊருக்கு போயிடலாம்ல.
அதே மாதிரி அந்த பக்கம் அண்ணனே பரவாயில்லைங்கிற ரேஞ்சுக்கு சாட்டை துரைமுருகன் மாதிரி தம்பிகள்லாம் முரட்டுத்தனமாக முட்டு கொடுப்பானுங்க. அதாவது விஜயோட அறிக்கையை நீங்கள் தெளிவாக படிச்சீங்களா? அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? வேற எந்த கட்சிக்கும் எங்களோட ஆதரவு கிடையாதுன்னு இருக்கிறாரு. அந்த வேறங்கிற வார்த்தையை கவனிச்சிங்களா? அதில் தான் ட்விஸ்டே இருக்குது. வேறன்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே ஆண்ட இப்போ ஆண்டுகிட்டு இருக்கிற திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி, பாமக மாதிரியான வேற கொள்கையுடைய கட்சிகளுக்கு தான் அவரோட ஆதரவு கிடையாது. நாங்கள் தான் வேற கிடையாது, நாங்கள் தான் ஆல்ரெடி ஒன்றுன்னு தெளிவாக சொல்லிட்டோமே. விஜயோட கொள்கையும் எங்களோட கொள்கையும் ஒன்றுங்கிறத நாங்கள் தான் ஆல்ரெடி தெள்ள தெளிவாக சொல்லிட்டோமே. அப்புறம் அந்த வேறங்கிறது எப்படி எங்களை குறிக்கும்? வேறன்னா வேற கட்சிகளை சொல்றாங்கன்னு அர்த்தம், எங்களை கிடையாது. விஜயோட ஆதரவு எங்களுக்கு தான் அப்படின்னு சாட்டையெல்லாம் கூச்சப்படாமல் பேசுவான்.
நீங்களாம் மாமா வேலை பார்த்து பிராத்தல்கார நாய அரை சாட்டை ஓட்ட.
பக்கம் சாட்டை துரைமுருகன்லாம் எங்க கட்சியோட கொள்கையும் விஜயோட கொள்கையும் ரெண்டு ஒன்று தான், வேற வேற கிடையாதுன்னு தன்னோட யூடியூப் வருமானம் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு பாதிக்கப்படாத மாதிரி ஒரு ஏற்பாட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
நீங்களா யாருடா? How do I tell you?
இந்த இடத்துல seeman தம்பிகள்லாம் புரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது ஏன்டா தற்குறிகளா, நீங்க எல்லாம் வாழா வெட்டியா வாழ்ந்துகிட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணவே இல்லையா? அண்ணா அந்த பக்கம் அத்தை பொண்ணுக்கு குடிசை கட்டிக்கிட்டு இருக்கிறாரு, மச்சினிச்சி மேல மஞ்ச தண்ணியை தெளிச்சு விளையாடிக்கிட்டு இருக்கிறாரு, குடும்பம் குட்டின்னு குதூகலமாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்கிறாரு. ஆனா நீங்கெல்லாம் ஒரு வாழா வெட்டி மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியுதா இல்லையா?
உன்னை மட்டும் கிழிச்சா பரவாயில்லடா, என் குடும்பத்தை சேர்த்து வேற கிழிக்கிறான்.
ஆட்சிக்கு வந்துருவாரு, ஆட்டு பண்ண போடுவாரு, அதுல புழுக்க அள்ளும் போது ஒரு ஆர்கசம் கிடைக்கும்ல, அதை என்ஜாய் பண்ணுவோம்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற எந்த தம்பிக்கும் அந்த ஆர்கசம் என்னைக்குமே கிடைக்க போறதில்ல. ஏன்னா அண்ணன் ஆட்சிக்கு வர போறதும் கிடையாது, அண்ணனுக்கு அப்படி ஒரு ஐடியாவே கிடையாது. ஸோ நீங்களும் காலத்துக்கும் வாழா வெட்டியாவே வாழ போறீங்களா? கொஞ்சமாவது முன்னோக்கி வாங்கடா. ஏன்னா வாழா வெட்டி கலாச்சாரத்தை எல்லாம் ஒழிச்சு பெண்ணுக்கு மறுமண உரிமை, சொத்துரிமை, கல்வி உரிமையெல்லாம் கொடுத்து ரொம்ப நாள் ஆகுது. நீங்க இன்னும் உங்க முப்பாட்டம் காலத்திலேயே இருக்காதீங்க, இன்னும் வாழா வெட்டியாவே வாழ முயற்சி பண்ணாதீங்க, கொஞ்சமாச்சும் முன்னுக்கு வாங்க. அதனால நாம் தமிழர் அண்ணனுக்கும் தம்பிகளுக்கும் நான் சொல்றது என்னன்னா, விஜய் அவரோட சப்போர்ட்டு யாருக்குமே கிடையாது, எந்த நாய்க்கும் கிடையாது, குறிப்பா நாம் தமிழர் நாய்களுக்கு கிடையவே கிடையாது அப்படிங்கிறத அந்த தவுளுக்காரன் காதுல விழுவுற மாதிரி சத்தமா சொல்லுங்கிற மாதிரி விஜய் ரொம்ப சத்தமாவே சொல்லிட்டாரு.
சரி விடு, நீ சொன்ன போயிட வேண்டியதானே, கழுதை விடு, அவ்வளவுதானே. வரட்டா?